ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், idhayam சீரியலில் எயிட்டீன்த் டிசம்பர் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாரதி வந்து ரொம்ப வருத்தமாக உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து தமிழ் வந்து கூப்பிட்றாங்க, வந்து படுத்துக்கு வாமா அப்படின்னு கூப்பிட்ட உடனே எல்லாம் ஒன்னால தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து தமிழை போட்டு அடிக்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு உடனே சாரதாம்மா அங்கே வந்து தடுக்கிறாங்க. இவ மட்டும் அந்த குழந்தைய வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருந்திருந்தான்னா நான் அந்த மாதிரி குழந்தைய கலைக்கவே போயிருக்க மாட்டேன், இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது, எல்லாம் ஒன்னால தான் வந்தது தமிழ் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. உடனே சாரதாம்மா வந்து பைத்தியமாக பிடிச்சிருக்கு உனக்கு, ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு திட்டுறாங்க. நீ அழாத தமிழ், நீ வந்து பாட்டிக்கிட்ட படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே பாரதிக்கு கோவம் வருது. யாருக்கு யார் பாட்டி, அந்த பாட்டி ரியா இருக்கிற தகுதியெல்லாம் நீங்கள் எப்போவோ இழந்துட்டீங்க, என் பொண்ணை ஒன்றும் நீங்கள் வச்சுக்க வேண்டாம், அவள் என் புள்ள, நான் என்ன வேணால் பண்ணுவேன், அடிப்பேன், என்ன வேணால் செய்வேன், நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. உடனே வந்து தமிழ் ஓடி போய் பாட்டியை கட்டின்ட்டு அழுதுகிட்டே இருந்தவுடனே நீ வந்து என் கூடவே படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க சாரதாம்மா. அதெல்லாம் அவள் உங்கள் கூடலாம் படுக்க மாட்டா, அவள் என் கூட தான் இருப்பா, இந்த சின்ன வயசில் உனக்கு என்ன அவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு போய் ரூம்குள்ளே காசை விட்டு கதவை சாத்தின்னு படுத்துன்றாங்க. காலையில் ஆகுது. அப்போ வந்து இவங்க காஃபி எடுத்துகிட்டு வந்து சாரதா அம்மா முன்னாடி வைக்கிறாங்க. இனிமேல் நான் உன் கையால் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா அம்மா. உடனே அவங்க வச்ச காஃபியை எடுத்துன்னு போயிடுறாங்க. ரூம்குள்ளே போய் தமிழை தேடுறாங்க. அங்கே தமிழ் காணவே காணோம். என்னவோ தமிழ் தமிழ்னு வீடு முழுக்க தேடி தேடி பார்க்குறாங்க. சாரதா அம்மா கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னாச்சு தமிழ் எங்கே, உன் கூட தானே நைட்டு தூங்கினா, இப்போ எங்கே போயிட்டா, என்ன காணும் அப்படின்னு கேட்டுன்னே இருக்காங்க. ஆனால் வந்து பாரதி எதுவுமே பதிலே சொல்லாமல் வீடு முழுக்க தேடிட்டு ஒரே பயந்து போய் நேராக ஆண்டாள் வீட்டுக்கு ஓடுறாங்க. அங்கே போய் கேட்குறாங்க, இங்கே தமிழ் வந்தாளா, பவி நீ பார்த்தியா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லை இல்லை நாங்கள் தமிழை பார்க்கவே இல்லை, என்ன வீட்டில் இல்லையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, நேற்றுக்கு நைட்டு ஒரே சண்டை ஆயிடுச்சு, நான் கொஞ்சம் அடிச்சிட்டேன், அதனால் அவள் கோச்சுக்கிட்டு எங்கேயா போயிட்டாளா என்னன்னு தெரியல, காலையில் என் பக்கத்தில் தான் படுத்துட்டு இருந்தா, நான் எழுந்து போர்ச்சே இருந்தா, திருப்பி நான் குளிச்சுட்டு வந்து காஃபிலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து பார்க்கறச்சே அவளை காணோம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழறாங்க. அந்த இடத்துக்கு வந்து சாரதா அம்மா வந்துட்டு, இவ நைட்டு வந்து அவ்வளோ ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணதுனால தான் இப்போ வந்து குழந்தை காணாமையே போயிடுச்சு, எல்லாம் ஒன்னால தான் பாரதி அப்படின்னு சொல்லி சாரதா அம்மா திட்டுறாங்க. உடனே பாரதி வந்து, நீங்கள் வந்ததுலேருந்து தான் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் என் வாழ்க்கையில் நீங்கள் வந்தாலே பிரச்சனை தான், நானும் ஆதியும் தமிழும் இதே வீட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் எங்களுக்கு வந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரிலாம் மன நிம்மதி இல்லாமல் போனதே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களை யார் இப்போ இந்த வீட்டுக்கு வர சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, இது என் பையனோட வீடு, ஏன் இஷ்டம், நான் எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன், அதை கேட்க நீ யார் அப்படின்னு சொல்லி அவங்களும் பேசுகிறாங்க இவங்களும் பேசுகிறாங்க. மாற்றி மாற்றி பாரதியும் சாரதாமாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே ஆண்டாள் ரெண்டு பேரும் நிறுத்துங்க, குழந்தைய காணும்னு இப்போ அதை தேடாமல் இப்போ தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போட்டுட்ருக்கீங்க, வாங்க நம்ம போய் குழந்தைய தேடலாம், வா நான் போய் ஸ்கூலில் தேடுறேன், வா பாரதி நீ மற்ற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி தேட போகிறாங்க.
கொஞ்ச நேரம் ஆச்சு, ஆண்டாள் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸ்கூலில் போய் விசாரிச்சுட்டு அவங்க வரல அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதி ஏதோ ரோடு ரோடாக தேடிட்டு ஒரு இடத்துல நின்று அழ ஆரம்பிச்சிடுறாங்க பெருசாக. அப்போ உடனே ஆண்டாளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உனக்கு எதாவது தெரிஞ்சுதான்னு கேட்குறாங்க. தெரியலன்னு ஆண்டாள் சொன்ன உடனே இன்னும் அவங்களுக்கு வருத்தமாயிடுது. ஆண்டாள் சரி நீ எங்கே இருக்கியோ அங்கேயே இரு, நான் உடனே வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்கிறாங்க. இப்போ பாரதி வந்து ஒரு மரத்துக்கிட்ட நின்று அவங்க ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆண்டாள் வந்து அவங்கள கன்சோல் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது, நம்ம போய் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை தேத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இங்கே வீட்டில் வந்து தர்மலிங்கம் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி ஏதோ பருத்தி மூட்டை வரும் அது வரும் அதெல்லாம் வாங்கி வையின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏண்டா வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நீ என்னடா இப்போ தான் பருத்தி மூட்டையை பற்றி வருத்தப்பட்டுருக்க, தமிழை காலையிலேருந்து காணும் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே என்னது காணுமா, ஏன் என்னாச்சு, பாரதியோட மாமியார் வந்ததுலேருந்து எதுவுமே சரியாக நடக்கலை அப்படிங்கிறாரு தர்மலிங்கம். உடனே வந்து லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பாரதி தான் வர வர ரொம்ப கோவப்படுறா, அவங்க பாவம் அவங்க ஒன்றுமே பண்ணல, நேற்று நைட்டு கூட அவங்கள வீட்டை விட்டு தொற போ வெளில போன்னு சொல்லிட்டா, ஸோ பாரதியோட கோவம் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து பாரதியை தான் திட்டுறாங்க. உடனே இவர் வந்து ஓ அப்படியா, அவ கோவம், ஆமாம் அந்த புள்ள ரொம்ப தான் கோவப்படுறா, சரி இப்போ இந்த குழந்தை எங்கே போச்சுன்னு தெரியலையே, கோவம் வந்து அதுக்காக குழந்தையெல்லாம் அடிப்பாங்களா, என்னமோ பாரதி எதுவுமே சரியாக செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு தர்மலிங்கமும் திட்டிட்டு அவர் உடனே வந்து சரி ஓகே நான் போய் குழந்தைய எங்கேயா தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போயிட்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஏய் எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருந்தது தெரியுமா, ஒரு எட்டு வயசு இருக்கும், பொன் குழந்தை, தமிழ்னு பேர், அதை வந்து காணும், அது எங்கே இருக்கோ அங்கேயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த பே அந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கிறவர் வந்து ஒரு காரை திறக்கிறாரு. அந்த காருக்குள்ளே தான் தமிழை வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயே பத்திரமா உங்ககிட்டயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு தர்மலிங்கம். ஸோ ஆக மொத்தம் ப தமிழை வந்து தர்மலிங்கம் தான் கடத்தி வச்சுருக்காரு. ஸோ அது ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வச்சுருக்காரு. அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த குழந்தை ரொம்ப புத்திசாலி, டக்குன்னு என்னவாது பண்ணி தப்பிச்சு ஓடி போயிடும், அதனால் நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவனும் வந்து சரி சரி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பண்ணை வீட்டில் கொண்டு போய் அடைச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஸோ இப்போது தமிழ் அங்கே தான் இருக்கா. இவங்க எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. எல்லாரும் பிடிச்சி பாரதியை திட்டுறாங்க, இப்படியா நடந்துப்பா ஒருத்தி, அவள் மாமியார்கிட்ட மரியாதையே இல்லை அப்படி இப்படின்னு எல்லாரும் பேர் பேராக பாவம் பாரதியை திட்டிகிட்டே இருக்காங்க. பாரதி வீட்டுக்கு வந்து உட்காந்து தமிழோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்து அவள் சொன்னதெல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. முன்னாடி ஒரு வாட்டி அவ நீ என்னை ரொம்ப அடிச்ச திட்டினேன்னா நான் எங்கேயா ஓடி போயிடுவேன் அப்படின்னு ஒரு வாட்டி விளையாட்டாக சொல்லியிருப்பா. அதெல்லாம் இப்போ இவங்க யோசிச்சு பார்த்து நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் உன்னை அடிச்சிருக்கவே கூடாது, அதுக்காக என்னை விட்டுட்டு இப்படி போவையா தமிழ்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க.
இப்போ இந்த பக்கம் தமிழை அடைச்சி வச்சிருக்கிறவர் வந்து ஒரு வீட்டில் கொண்டு வந்து கட்டி போட்டுடுறாரு. அங்கே தமிழ் ஒரே கத்திக்கிட்டே இருக்கா, என்னை விட்டுருங்க அங்கிள், நான் எங்கள் அம்மா கிட்டே போகணும், என்னை இப்படி எதுக்கு அடைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறா. உடனே அந்த அடைச்சி வச்சிருக்கிறவர் சொல்கிறாரு, இப்படிலாம் நீ கத்திக்கிட்டே இருந்தேன்னா அதை பற்றி அந்த கம்பு இதை வச்சு நான் உன்னை அடிச்சிருவேன், அதனால் பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோடனே தமிழ் பேசாமல் உட்காந்துட்டு, அப்பா நீங்கள் எங்கேப்பா இருக்கீங்க, என்னை வந்து எப்பப்பா கூப்பிட்டுப்பீங்க, ஆதியப்பா சீக்கிரம் வாங்கப்பா அப்படின்னு அவ அங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. இப்படியே ஒரு நாளே ஓடிடுது. இவங்க எல்லாரும் வந்து பாரதி வீட்டு வாசலில் உட்காந்து எல்லாரும் அழுதுகிட்டே இருக்காங்க. பாரதி பயங்கரமாக அழுறாங்க. அப்போ வந்து தர்மலிங்கம் இதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு, எனக்கு உன்னை பார்த்தா கஷ்டமாக தான் இருக்குது பாரதி, ஆனால் என்ன பண்ணுறது, நீ வந்து அந்த ஆதியோட ஒய்ஃபாக போய் போயிட்ட, ஆதி வந்து என்னை தேவையில்லாமல் அழகருக்காக உரசிட்டான், அதனால் அவன் எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும், அவன் பொண்டாட்டியாக போனதுனால நீயும் இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும், ஏன்னா என்ன பண்ணுவேன் பாரதி, அவன் பொண்டாட்டியாக போனது உன் தப்பு, என் தப்பு இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்காரு. இவங்க இப்படி பாரதி உட்காந்து ரொம்ப உடஞ்சி போய் அழுதுகிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு கார் வருது. ஆதி வந்துடுறாரு. ஆதி வந்தவுடனே பாரதி நேராக ஓடி போய் ஆதி காலில் விழுறாங்க. விழுந்துட்டு அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு பாரதி, ஏன் இப்படி அழுறீங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, நான் வந்து தமிழை தொலைச்சிட்டேன் ஆதி, நான் தமிழை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழறாங்க. அழுத உடனே அவர் அப்படியே ஒன்றுமே புரியாமல் பார்க்குறாரு. உடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, நேற்று காலையிலேருந்து தமிழை காணும் ஆதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே ஆதி பயங்கர ஷாக் ஆகி அப்படின்னு நிற்கிறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இப்போ நைன்டீன்த்து எபிசோடோட ப்ரோமோவும் வந்துடுச்சு. அதில் வந்து ஆதிக்கு தமிழ் இருக்கிற இடம் தெரிஞ்சு தர்மலிங்கத்தோட கிளம்பி போகிறாரு. அப்போ வந்து அவர் போர்ச்சே சொல்லிக்கிட்டே போகிறாரு, என்னை தொட்டிருந்தா கூட நான் சும்மா இருந்திருப்பேன், ஏன்னா என் பொண்ணை தொட்டுட்டாங்க, நான் சும்மாவே இருக்க மாட்டேன், அவன் எவன் எடுத்து பதுக்கி வச்சிருக்கானோ அவன் மட்டும் என் கையில் கிடச்சான்னா அவ்வளோதான், எனக்குள்ளே ஒரு ரவுடி ஆதி இருக்கான்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அது இன்றைக்கி பார்க்க போகிறாங்க எல்லாரும் அப்படின்லாம் சொல்லி ஓட்டிட்டு காரை ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கும்போதே தர்மலிங்கத்துக்கு ஒரே பயம் வந்துடும். உடனே அவர் என்ன பண்ணுவார், அந்த தமிழை அடைச்சி வச்சிருக்கிற ஆளுக்கு ஃபோன் பண்ணி நீ உடனே அந்த இடத்துலேருந்து கிளம்பிடு சீக்கிரம் அப்படின்னு சொன்னோடனே அவரும் அதே மாதிரியே தமிழை தூக்கி ஒரு காரில் வச்சுக்கிட்டு கிளம்புவார். அந்த கார் போயின்னு இருக்கும்போது அதே காரில் கொண்டு வந்து ஆதி இடிச்சிருவார். இவர் பதட்டமாக ஓட்டும்போது அந்த காரை கவனிக்காமல் இடிச்சிருவார். உடனே இவர் தான் ஆதின்னு தெரியாமல் அந்த கடத்தி வச்சிருக்கிறவர் இறங்கி ஆதியோட பயங்கரமாக சண்டை போடுவார். அப்போ தர்மலிங்கம் உடனே கண்ணை காட்டுவார், போரும் போரும் சண்டை போடாத போயிடு போயிடுன்னு. அதுக்குள்ளே வந்து அவன் வண்டியில் ஏறி உட்காந்து கிளம்புற சமயத்துக்கு ஆதி பார்த்துருவார். ஏதோ நில்லு அப்படின்னு சொல்லுவார். உள்ளே குழந்தை இருக்கிறதையும் பார்த்துருவார். தமிழும் உள்ளேருந்து கத்திக்கிட்டே இருப்பா, ஆனால் அவர் கேட்காது, வாயில் துணியெல்லாம் அடைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ இவர் பார்த்துருவார் தமிழ் உள்ளே இருக்கிறத. அவன் காரை கிளப்ப ட்ரை பண்ணுவான். உடனே ஆதி காரை நிறுத்தி அந்த கடத்தி வச்சிருக்கிறவரை போட்டு அடிக்கிற மாதிரி ப்ரோமோ காட்டியிருக்காங்க. ஸோ தமிழ் வந்து அடுத்த எபிசோடில் கிடச்சிட்றா. இதுக்கு மேலே இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.